ஒன்றியத்தில் ஆளுகின்ற பிஜேபி அரசு ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடை முற்றிலுமாக புறக்கணித்து தமிழ்நாட்டுக்கான நிதிகளை எதையும் ஒதுக்காமல் கல்விக்காக தர வேண்டிய நிதியையும் தராமல் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் கல்விக்கான நிதியை தருவோம் என்று ஆணவத்தோடு தெரிவித்து, அதோடு மட்டுமல்லாமல் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் இந்தி திணிப்பை தமிழ்நாட்டின் மீது சுமத்துகின்ற திணிக்கின்ற பணியை துவங்கி இருக்கின்ற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை பல்வேறு வகையில் வஞ்சித்து கொண்டிருக்கின்றது. அதோடல்லாமல் ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்திலேயே அம்பேத்கர் அம்பேத்கர் என்று அலறிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் கடவுளை வணங்கியிருந்தாலும் கூட சொர்க்கத்துக்கு சென்றிருக்கலாம் என்று புரட்சியாளர் அம்பேத்கரை மிகவும் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசியிருக்கின்றார். அப்படி பேசிய அமித்ஷா அவர்கள் வருகிற 25ஆம் தேதி கோவைக்கு வருவதை கண்டித்து, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை கண்டித்து, இந்தி திணிப்பை திணிக்கின்ற செயலை கண்டித்து அனைத்து கட்சிகளின் சார்பிலே அமித்ஷா அவர்களுக்கு வருகிற 25ஆம் தேதி மாலை 6 மணிக்கு கோவை விமான நிலையத்திற்கு முன்னால் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி எதிர்ப்பை தெரிவிக்க இருக்கின்றோம்.
அதில் மொத்தம் எவ்வளோ இயக்கங்கள் கலந்துக்குவாங்க, எவ்வளோ?
20க்கும் மேற்பட்ட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், தலித் ஒடுக்கப்பட்ட பட்டியலினம் தலித் அமைப்புகள், திராவிட இயக்க அமைப்புகள் எல்லோருமே கலந்து கொள்ள இருக்கின்றோம்.
ஓகே.
இருக்கிறது இருந்தாங்க, இப்போ வரல, இப்போதான் வந்திருக்கிறார். அது கோயம்புத்தூருக்கு வர்றாரு. கோயம்புத்தூருக்கு வரவரை நாம இந்த அம்பலப்படுத்தணும் முதல்ல. அவர் ஈசாவுக்கு தான் வராரு. இருந்தாலும் நம்ம இது மக்கள் பிரச்சனையாக இதை எடுத்து காட்டுறோம். இந்த மும்மொழி கொள்கையை திணிக்கிறது, கல்விக்கான தொகையை தராமல் தடுக்கிறது, ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேர் கூட வராமல் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, இந்த காரணங்களுக்காக நாம் கோவைக்கு வரக்கூடாதுங்கிற நாம் எதிர்ப்பு தெரிவித்து, அதனால் மாலையில் 25ஆம் தேதி மாலையில் ஒரு 6 மணிக்கு நம்ம கோவை விமான நிலையத்துக்கு முன்னாடி கூடி அவர் கருப்பு கொடி காட்டுறதுங்கிற மாதிரி நாம் ஒரு முடிவு எடுக்கலாம். என்ன சொல்றீங்களா? வாங்க மூர்த்தி வாங்க. பாலா 25 மாலையில் என் மூர்த்தி மாலையில் 6 மணிக்கு அவர் வராரு. 7 மணிக்கு இது எந்த இடத்துலையுமே பாலம் இருக்கிறதுனால தெரியாது. இதுன்னா சித்ரா கார்னர் இடம் நிறைய இருக்கு. நம்ம சொல்றோம்
விமான நிலையம்னு சொன்னாதான் செய்தி நல்லா இருக்கும்.
இடத்த வசதி போல மாற்றிக்கலாம்.
விமான நிலையத்துலனா செய்தி நல்லா இருக்கும்.
செய்தி நல்லா இருக்கும்.
அதனால அப்படியே சொல்லுங்க. அப்புறம் இடத்த.